கருப்பா.
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற மணப்பாறைக்கு பக்கத்தில் இருக்கிற verappur கோவிலில் இருக்கிற தவசு மலைக்கு தாங்க போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம இவ்வளோ நாள் verappur கோவிலுக்கு நிறைய தடவை வந்திருக்கிறோம். ஆனால் ஒரு நாள் கூட மலைக்கு மேலே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சதே இல்லை. அங்கே கீழேருந்து பார்க்கும்போது தான் தெரியும் மலை, இங்கேருந்தே மலையை பார்த்துட்டு அப்படியே வந்துடுவோம். ஆனால் இன்றைக்கி தான் சரி மேலே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். திருவிழா நேரத்தில் மலைக்கு மேலே போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கும். ஆனால் திருவிழா சமயத்தில் இங்கே சரியான கூட்டமாக இருக்குங்க. verappur திருவிழா அந்த சுற்று வட்டாரத்திலே பார்த்தீங்கன்னா verappur திருவிழா தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் நம்ம ஏரியா சரௌண்டிங்கில். இதுக்கப்புறம் தான் மற்ற ஊர் திருவிழாலாம் ஆரம்பிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா போகிற வழியிலேயே thavasukampam செல்லும் வழி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போர்டு வச்சுருக்கிறாங்க. அந்த வழியில் தான் நேராக போகணும் verappur மலைக்கு மேலே போகிறதுக்கான வழி. நம்ம மலைக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போய்கிட்டு இருக்கிறோம். அதனால் நமக்கு வழி வந்து சரியாக தெரியலை. அதனால் அக்கம் பக்கத்தில் அங்கனைக்கு அங்கனே கேட்டு கேட்டு தான் போயிட்டு இருந்தோம். கூகுள் மேப்பில் போட்டு பார்த்து போனோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சரியாக வழி தெரியலை. ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே கூகுள் மேப்புமே சரியாக ஒர்க் ஆகலை. அங்கேருந்து ஒரே தார் ரோடு தான். அதில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல தான் ரைட் சைடு கட் பண்ணணும். ரைட் சைடு கட் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக மலைக்கு தாங்க போகுது. மலைக்கு முன்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக கடை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நம்ம மலைக்கு பக்கத்தில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு கடைகள் வந்து ரோட்டு மேலேயே வச்சுருந்தாங்க. அவ்வளோதாங்க, ஃபைனலாக நம்ம இங்கே மலைக்கு போகிறதுக்கான இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போர்டு வச்சுருக்கிறாங்க, வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக எச்சரிக்கை போர்டு வச்சுருக்கிறாங்க. இந்த இடத்துல கடைக்கு பின்புறமாக பார்த்தீங்கன்னா நிறையா பஸ்ஸு நிற்கிது பாருங்கள். டூரிஸ்ட் பஸ்ஸு தாங்க நிறையா நிற்கிது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கோயம்புத்தூர் சைடு இருந்து தான் அந்த கொங்கு மண்டலம் அவங்க தான் நிறைய பேர் இங்கே வருவாங்க. அவங்களுக்கு தான் இது குலதெய்வமாக மெயினாக இருக்குது. அதனால் அந்த சைடு இருந்தால் கோயம்புத்தூர் கரூர் சைடு இருந்து தான் அதிக பேர் இங்கே வர்றாங்க மலைக்கு. இப்போ நம்ம மலையில் இந்த இடத்துல வந்துட்டு பைக்கை பார்க் பண்ணிவிட்டு இதுலேருந்து நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்புறம் இங்கே இருக்கவங்க சொன்னாங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் பைக்கிலே உள்ளே போகலாம், ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு உள்ளே போகலாம், அங்கே நீங்கள் பைக்கை பார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே நடந்து போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நம்மளும் பைக்கை அங்கே பார்க் பண்ணியிருந்ததை ரிட்டர்ன் எடுத்துகிட்டு இப்போ திரும்பவும் மலைக்கு உள்ளே போய்கிட்டு இருக்கிறோம். போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல சின்ன சின்ன கோவில் மாதிரி வச்சுருக்கிறாங்க. பொங்கல் வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மலைக்கு மேலே போகும்போதே பார்த்தா உங்களுக்கே தெரியும், கூட்டம் ஆள் நடமாட்டம் அதிகமாக தாங்க இருக்குது. நம்ம நினச்சிட்டு இருந்தோம் அந்த அளவுக்கு கூட்டம் இருக்காது, நார்மலாக தான் இருக்கும், ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இங்கே நார்மலாகவே விசேஷ நாள் மாதிரி தாங்க இருக்குது. அதிக பேர் வந்துட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ மலைக்கு மேலே போகிறதுக்கான வழி ஸ்டார்டிங்கில் நார்மலாக தாங்க இருக்குது. ஒரு காட்டுக்குள்ளே போகிற ஃபீல் தான் இருக்குது. இன்னும் மலைக்கு மேலே ஏற தொடங்கலை, போக போக தான் தெரியும் மேலே போகிறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு. பைக்கை இதுக்கு மேலே நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியாதுங்க. இதுக்கு மேலே போகிறதுக்கு பாதை கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதற்கு மேலே வண்டி போகாது. அதனால் எங்கனையே பார்க்கிங்கில் எங்கனையாவது பைக்கை போட்டுட்டு இதுக்கப்புறம் மேலே போக வேண்டியது தான்.
இங்கே thavasukampam செல்லும் வழி அப்படின்னு சொல்லிட்டு ரைட் சைடில் ஒன்று போட்டிருக்குதுங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா 7 கன்னிமார்கள் கோவிலுக்கு மேலே போகிறதுக்கான வழி இருக்குது. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மலைக்கு மேலே கோவிலுக்கு வாரீங்க அப்படின்னா நீங்கள் வந்தோடனே தவசு கம்பத்துக்கு ஃபஸ்ட்டு போயிடுங்க. அங்கே போய் பார்த்துட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 7 கன்னிமார்கள் periyakandiamman கோவிலுக்கு அப்படியே வந்துட்டு இந்த வழியாக இறங்கி வந்துடலாம். நாங்கள் இது தெரியாமல் ஃபஸ்ட் டைமாக வரதுனால நேராக 7 கன்னிமார்கள் கோவிலுக்கு போயிட்டு அப்படியே அதற்கப்புறம் thavasukampam மேலே போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இப்போ இந்த வழியில் போயிட்டு இருக்கிறோம். நம்ம இப்போ பாதி மலைக்கு மேலே வந்தாச்சுங்க. இந்த இடத்துலேருந்து நம்மளால் இங்கேருந்து காற்றாலையே பார்க்க முடியுது பாருங்கள். அவ்வளோ ஹைட்டுக்கு வந்துட்டோங்க. இங்கேருந்து பக்கத்தில் தான் ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் தான் பார்த்தீங்கன்னா அந்த காற்றாலை கம்பங்கள்லாம் இருக்குது. மலைக்கு மேலே போகிறதுக்கான வழி ரொம்பவுமே சிரமமாக இருக்குதுங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. போக போக பார்த்தீங்கன்னா ரொம்ப செங்குத்தாக அப்படியே மேலே போகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு பாதையை பார்த்தாலே தெரியும். போகிற வழி எல்லாமே இதே மாதிரி ரெட் கலர் பெயிண்டிங்கில் பாறையில் மார்க் பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க அங்கனைக்கு அங்கனே. அது எதற்காக அப்படின்னா மலைக்கு மேலே நிறையா பிரிவு பாதைகள் போகுதுங்க. இடையில இடையில வேறு பாதைகள்லாம் போய்கிட்டு இருக்குது. அதனால் கோவிலுக்கு வர்ற பக்தர்கள் வழி மாறி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாறையில் கரெக்டான வழியில் மார்க் பண்ணி வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு வழி தெரியலை அப்படின்னா அந்த மார்க்கை பார்த்து கரெக்டாக அப்படியே மேலே போய்க்கலாம். நீங்கள் மலைக்கு மேலே வாரீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல செப்பலாக போட்டுட்டு வந்துடுங்க. இந்த பாறைகளில் மேலே போகிறதுக்கு அதுதான் கரெக்டாக இருக்கும். நிறைய செப்பல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அங்கனக்கானே அந்து போயிட்டு அப்படியே எங்கனே தூக்கி போட்டு போயிருக்கிறாங்க. அவ்வளோ செப்பல்ஸாக கிடக்குது இதில். அதே மாதிரி நீங்கள் மலைக்கு மேலே வர்றதுக்கு முன்னாடி தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. வாட்டர் பாட்டில் இல்லைன்னா இங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. நாங்கள் வாட்டர் பாட்டில் எடுக்க மறந்துட்டோம். அதனால் வாட்டர் பாட்டிலு இங்கே மேலே 30 ரூபா காசு கொடுத்து தான் வாங்கணும் அப்படின்னாங்க. எங்கள்கிட்ட அமௌண்ட்டு ஜிபேயில் தான் இருந்துச்சு. மேலே ஜிபேயும் ஒர்க் ஆகலை. தண்ணி தாகத்தோடவே தான் பார்த்தீங்கன்னா கீழே திரும்பவும் இறங்கி போகிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டைமாவது வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்படி இல்லாட்டி இங்கே வாட்டர் பாட்டில் 30 ரூபான்னு விற்கிறாங்க, அதை நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி அமௌண்ட்டு கையில் தான் கொடுக்கணும், ஜிபேலாம் மேலே ஒர்க் ஆகாது, அதையும் பார்த்துக்கங்க. இப்போ நம்ம மலையோட ஒரு குறிப்பிட்ட சில தூரத்துக்கு வந்தாச்சுங்க. பாதி தூரம் வந்துட்டோம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எவ்வளோ ஹைட்டில் இருக்கிறோம் பாருங்கள். சுற்றிலும் ஃபாரஸ்ட் ஏரியா தாங்க. இந்த மலை ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியாவில் தான் சூழ்ந்துருக்குது. இப்போ நம்ம அந்த மலைக்கு மேலே ஏறுறது கரெக்டாக 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோங்க. மலைக்கு மேலே போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு மேலே ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம மலைக்கு மேலே போயிட்டு சுற்றி முடிச்சுட்டு திரும்ப கீழே இறங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் எடுத்துக்கிச்சுங்க. 3 மணி நேரமாக நம்ம மலையில் மேலே ஏறி இறங்கிட்டு இருந்தோம். எங்கனையுமே பார்த்தீங்கன்னா உட்காரல, ரெஸ்ட் எடுக்கலை. அப்படி உட்காந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் உட்காந்துருந்தோம். அதற்கு மேலே டக்குன்னே இறங்கி வந்தாச்சு. நம்ம அந்த மலை மேலே ஏற ஆரம்பித்து கரெக்டாக 1 ஹவர் ஆயிடுச்சுங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு பக்கத்தில் நெருங்கி வந்துட்டோம் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் மலைக்கு மேலே வாரீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஏதாவது குச்சி இந்த மாதிரி ஏதாவது கையில் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அதை வச்சு ஊனி நடந்து வந்துக்கலாம். நம்மளே ஃபஸ்ட்டு எதுவுமே இல்லை நடந்து போயிடலாம் அப்படின்னு தான் பார்த்தோம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆளை அசத்திடுச்சு, ஒன்றும் முடியலை. இந்த பாறைகள்லாம் இடையில கிராஸ் பண்ணி போகும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
அதனால் கையில் ஊனிக்கிறதுக்கு நாங்களே ஒரு குச்சியை ஒன்று எடுத்துக்கிட்டு அப்படியே அதை வச்சு ஊனி ஊனி அப்படியே முக்கால்வாசி தூரம் வந்தாச்சு. அவ்வளோதான், இப்போ கோவிலுக்கு பக்கத்துலேயே வந்தாச்சு. கோவில் பக்கத்தில் நெருங்க நெருங்க கூட்டமும் அதிக அளவில் வந்துகிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் அங்கே பாருங்கள், கெடாலாம் வெட்டி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இவ்வளோ தூரம் மேலே வந்து கோவிலில் இங்கே மேலே மலை மேலே வச்சு சாமியை வேண்டிட்டு இங்கேருந்து கெடா வெட்டி கீழே எடுத்துகிட்டு போகிறாங்க. அதே மாதிரி இங்கே கோவிலில் குரங்குகள் அதிகமாகவே இருக்குங்க. நீங்கள்லாம் மேலே வந்தீங்க அப்படின்னா திங்ஸ்லாம் ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க. கையில் ஏதாவது குச்சி ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே நிறைய பேர் பாருங்கள் குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அது நம்ம சப்போர்ட்டிங்க்காக நம்ம குச்சி வச்சுருந்தோம். ஆனால் அப்புறம் மேலே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. பார்த்தீங்கன்னா குரங்கு தொல்லை இங்கே அதிகமாகவே இருக்குது. கையில் மொபைல் ஃபோன் வச்சுருந்தாலே மொபைலே வந்து பிடுங்கிட்டு போயிடுதுங்க. அந்தளவுக்கு குரங்குகள் இங்கே அதிகமாக அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்குது. அதை நீங்கள் தான் உங்கள் திங்ஸை பத்திரமா பார்த்துக்கணும். ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் இப்போ தாங்க ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்ட மாதிரி இருக்குது. இவ்வளோ நேரத்துக்கு அப்புறம் இப்போ தான் கோவிலே கண்ணிலே பார்த்துருக்குறோம். கோவிலுக்கு வந்தாச்சு. இங்கே வெளியவே பார்த்தீங்கன்னா செப்பல் எங்கனே கழட்டி வச்சுட்டு இப்போ நேராக கோவிலுக்கு உள்ளே போகிறோம். கோவிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வியூ பாயிண்ட்டை கொஞ்சம் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு பின்னாடி வந்து இந்த சைடு போய்கிட்டு இருக்கிறோம். இங்கே வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்குன்னே இங்கே கம்பியெல்லாம் அடித்து வச்சுருக்கிறாங்க, சேஃப்டிக்காகன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ரொம்ப பெரிய பள்ளத்தாக்காக தாங்க இருக்குது. கோவிலுக்கு மேலே வந்ததுக்கப்புறம் இங்கேருந்து ஒரு சூப்பர் வியூ பாயிண்ட் நம்மளால் பார்க்க முடியுதுங்க. நல்லா ஜில்லுன்னு காற்றடிக்குதுங்க. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே மலை மேலே நடந்து வந்ததுனால காற்று வந்து அந்தளவுக்கு உள்ளே இல்லை. இங்கே மேலே வந்ததுக்கப்புறம் இங்கே நல்லா சில்னஸ் செம்மையாக காற்றடிச்சிட்டு இருக்குதுங்க. இங்கேருந்து வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குதுங்க. சரியான ஹைட்டில் மேலே நின்றுட்டு இருக்கிறோம். இங்கேருந்து நம்மளால் அங்கே பாருங்கள் தோகமலை அங்கே தெரியுது பாருங்கள். தோகமலை எவ்வளோ சின்னதாக தெரியுது பாருங்கள். நம்ம அதை விட அவ்வளோ ஹைட்டில் இருக்கிறோங்க. அதற்கு நேராக பார்த்தீங்கன்னா ஐயர்மலை சிவன் கோவிலும் இதற்கு நேராக நம்மளால் பார்த்துக்க முடியுது. மலைக்கு மேலே நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் மாறேன். இங்கே மேலே இப்படி ஒரு கோவில் இருக்கிறதுங்கிறதே எனக்கு இப்போ தான் தெரியுது. கேள்விப்பட்டிருக்கிறேன் முன்னாடி மேலே வந்து thavasumalai இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மேலே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது இந்தளவுக்கு ஒரு பெரிய கோவில் இருக்குது, இவ்வளோ பக்தர்கள் மேலே வந்துட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. இங்கே பாறையிலங்க தங்காலோட சிலை வந்து வச்சுருக்கிறாங்க. நம்ம சுற்று வட்டாரத்திலேயே இந்த கோவில் தாங்க ரொம்ப பவர்ஃபுல்லான கோவில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் வேண்டுற வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்காகவே பார்த்தீங்கன்னா வேறு மாவட்டங்களில் இருந்தெல்லாமே இந்த கோவிலுக்கு நிறையா பக்தர்கள் வந்துட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இவ்வளோ உயரத்துலேயும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பக்தர்கள் வந்துக்கிட்டு போய்கிட்டே தான் இருக்கிறாங்க. கூட்டம் குறையவே இல்லை. நம்ம வரும்போதே பார்த்திங்கன்னா நிறையா பேர் கெடா வெட்டியெல்லாம் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. இங்கேருந்து பாருங்கள் ஐயர் மலை அங்கே தெரியுது பாருங்கள். இந்த கோவிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஐயர் மலை அங்கே இருக்குங்க. சரியான பனிமூட்டமாக இருக்குங்க. மேகங்கள்லாம் மறைச்சிருக்குது. அந்தளவுக்கு தெளிவாகவே தெரியலை. ஏன்னா அவ்வளோ உயரத்தில் இருக்கிறோம், அதனால தான் அங்கேருந்து அவ்வளோ தெளிவாக தெரியலை. இப்போ நம்ம இந்த கன்னிமார்கள் கோவிலில் பெரிய காண்டியம்மனை வழிபட்டுட்டு இப்போ அடுத்ததாக நேராக அங்கே போகணுங்க. thavasumalai அங்கே இருக்குது பாருங்கள். அதுதான் thavasukampam செல்லும் வழின்னு சொல்லிட்டு நம்ம கீழே ஸ்டார்டிங்கில் ஏறும்போதே அங்கே போட்டுருந்துச்சு பார்த்தீங்களா போர்டு. அந்த வழியில் வந்தோம் அப்படின்னா நேராக ஃபஸ்ட்டு அந்த மலைக்கு தான் நம்ம வருவோம். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வழியிலேயே கீழே இறங்கி வந்தால் இந்த கோவிலுக்கு வர்றதுக்கான வழி இருக்குது.
அப்புறம் இங்கே வந்து சாமி கும்பிட்டு இந்த வழியாக நம்ம போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு இங்கே வந்துட்டோம். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு இதற்கப்புறமா இன்னும் இந்த மலை மேலே ஏறி அங்கே மேலே போகணும். தண்ணி தாங்க ரொம்ப தாகமாக இருக்குது. எங்கள் கோவில்லையாவது தண்ணி இருக்கும், வந்து தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அங்கே கோவில்லையுமே தண்ணி இல்லை. ரொம்ப மேலே மலைக்கு மேலே தண்ணி தட்டுப்பாடு ரொம்ப அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தண்ணி வாட்டர் பாட்டில் கண்டிப்பாக எடுத்து வந்திருக்கணும். நாங்கள் ரொம்ப பெரிய தவறு பண்ணிட்டோம், வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வரலை. வாங்கிட்டா வந்திருக்கலாம்னு பார்த்தா அங்கே அமௌண்ட்டும் இல்லை கையில். ரொம்ப தண்ணி தாகமாக தான் இருக்குது. இந்த மலையிலேயே எனக்கு பிடிச்ச ஒரு இடம் அப்படின்னா இந்த இடம் தாங்க. இந்த வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. அந்த மலையோட உச்சியில் ஒரு ஓரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே பாறைகள் பக்கத்தில் சாமி சிலைகள் வச்சுருக்கிறாங்க. அந்த பேக்ரவுண்டில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த குதிரைக்கு முன்னாடி இங்கே இரும்பு கம்பிகள் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இந்த கம்பிகள் வச்சுக்கிட்டு இந்த குதிரையை சுற்றி வந்து வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோதாங்க. இந்த கோவிலில் வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் தாங்க இருந்தோம். ஒரு 5 நிமிஷம் உட்காந்துருந்தோம் சாமி கும்பிட்டு. அதுக்கப்புறம் நேராக மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா இப்போ நமக்கு தண்ணி தாகம் அதிகமாக எடுத்துருச்சு. அந்த கோவில்லையாவது போய் தண்ணி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு இப்போ அடுத்ததான் மேலே போகலான்னு முடிவு பண்ணியாச்சு. வந்ததுக்கு ஒரு 5 நிமிஷம் தான் உட்காந்துருந்தோம் சாமி கும்பிட்டு. அதுக்கப்புறம் இப்போ நேராக மறுபடியும் திரும்ப அந்த thavasukampam இருக்கிற இடத்துக்கு போகிறோம். அதுக்கு வந்து வந்த வழியிலே திரும்ப வந்து பார்த்திங்கன்னா இடதுபுறமாக இன்னொரு பாதை ஒன்று போகுது. அந்த மலைக்கு மேலே போகிறதுக்கான பாதை இந்த பாதை தான். இந்த வழியாக நேராக போனோம் அப்படின்னா மேலே தவசு கம்பத்துக்கு மேலே போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நம்ம வந்த வழி வந்து பார்த்திங்கன்னா அந்த வழியில் தான் வந்தோம். நிறைய பேர் வந்து சாமி கும்பிட்டுட்டு இதே வழியில் ரிட்டன் போயிட்டாங்க. thavasukampam மேலே போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அது கொஞ்சம் இன்னும் தூரமாக பேர போகணும், அதனால் நம்மளால் ஏற முடியலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எங்கனே சாமி கும்பிட்டு அப்படியே ரிட்டன் வந்த வழியிலே போயிட்டாங்க. நம்ம இவ்வளோ தூரம் வந்தது வந்துட்டோம், கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் தூரம் தானே, மேலே போய் தவசு கம்பத்தை பார்த்துட்டு சாமி கும்பிட்டு அந்த வழியில் கீழே இறங்கி போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு இப்போ இந்த வழியில் மேலே போய்கிட்டு இருக்கிறோம். இந்த வழி தாங்க இருக்கிறதுலே இன்னும் ரொம்ப கஷ்டமான வழின்னு வரும்போதே சொல்லிட்டு இருந்தாங்க. நிறையா பேர் இந்த இதில் சாமி கும்பிட்டு thavasukampam வழியாக வந்து இதில் இறங்கி வந்துட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட கேட்டோம் போகிற வழி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொன்னதை பார்த்தாலே மேலே போகிறதுக்கு இன்னும் மயக்கமே வந்துடும் போல், இனிமே தான் ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லி சில பேர் சொன்னாங்க. அதற்கப்புறம் தான் அந்த வழியில் வந்து பார்த்தோம். நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே செங்குத்தாக தாங்க இருக்குது. பாறையும் மண்ணுமா கல்லுமா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப இதாக கிடக்குது. இதில் மேலே ஏறி போகிறதே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. செருப்பு தான் போட்டு தான் மேலே போய்கிட்டு இருந்தோம். ஆனால் அப்படி செப்பல்ஸ் போட்டுமே மேலே ஏறி போகிறதுக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது. கல் முள்ளெல்லாம் குத்துறதுல ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மேலே ஏறி போகிறதே முடியலை. இங்கே 2 பேர் உட்காந்துருக்குறாங்க பாருங்கள். அவங்களால மேலே இருந்து கீழே இறங்கி வர முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளும் தெரியாதனமாக தாங்க வந்து மாட்டிக்கிட்டோம். இதில் நம்ம அந்த வழியிலே போயிருந்துருக்கலாம். இருந்தாலும் ஒரு டைம் தானே வாரோம், அடுத்த டைம் இதில் மேலே ஏறி வர முடியாது. வந்தது வந்துட்டோம், ஒரு டைம் வந்து பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மேலே வந்தோம்.
இங்கேருந்து மேலே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். அதனால் கொஞ்சம் நேரம் அங்கனே அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு செங்குத்தாக மேலே ஏறி வந்துட்டு இருக்கிறோம் பாருங்கள். நம்மளை வீடியோவில் பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு தெரியாது, ஒரே நேராக போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் இந்த மலைப்பகுதி வந்து இந்த இடத்துல மட்டும்தான் ரொம்ப செங்குத்தாக மேலே ஏறுற மாதிரி இருக்குது. ஆனால் உண்மையாலுமே நான் இதை எதிர்பார்க்கவே இல்லைங்க, இந்த அளவுக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கீழே இருந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியலை. இவ்வளோ நேரம் வந்தது வழி இல்லைங்க. இனிமேல் மேலே ஏறி போகிறோம் பார்த்தீங்களா, இந்த இதுதாங்க இனிமேல் ரொம்ப கஷ்டமான பாதை. நான் நினச்சிட்டு இருந்தேன் கீழே இருந்து வரும்போதே அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நான் மேலே வந்துட்டு இந்த thavasukampam மேலே இங்கே ஏறும்போது தாங்க தெரியுது, இவ்வளோ நேரம் வந்தது கஷ்டமான பாதை இல்லை, இனிமேல் மேலே போக போகிறது தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டமான ஒரு பாதை. இங்கேருந்து பாருங்கள் எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழியாக தான் மேலே ஏறி வந்தோம். அங்கே நிறைய பேர் கீழே இறங்கி போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இங்கேருந்து வியூ பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக பாதி தூரம் வந்தாச்சுங்க. நம்ம இவ்வளோ நேரம் அங்கே தான் இருந்தோம். அங்கேருந்து இப்போ நேராக இவ்வளோ தூரம் மேலே ஏறி வந்துட்டோங்க. கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. இன்னுமே கோயிலுக்கு போகலை. இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போனோம் அப்படின்னா நேராக அங்கே thavasukampam இருக்கிற இடத்துக்கு வந்துடலாம். இப்போ நம்ம நிற்கிற இடத்த பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வானத்தையே தொடுற அளவுக்கு அவ்வளோ ஒரு உயரத்தில் இருக்கிறவங்க. இங்கேருந்து பார்த்தா தெரியும் அந்த மேகமெல்லாம் அப்படியே உரசிட்டு போகிற மாதிரி அவ்வளோ ஹைட்டில் இருக்கிறவங்க. நமக்கு இப்போ இந்த மலைக்கு மேலே ஏறி வந்தோடனே ஒன்றே ஒன்று தாங்க மனசில் தோணிக்கிட்டு இருக்குது. நம்ம இவ்வளோ நாள் verappur வந்திருக்கிறோம், எத்தனையோ தடவை வந்துட்டு சாமி கும்பிட்டு போயிருக்கிறோம், கீழேயே தான் வந்துட்டு போயிருக்கிறோம். ஏன் ஒரு நாள் கூட தவசு மலைக்கு மேலே போகணும்னு தோணவே இல்லை அப்படின்னு தான் மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா நீங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் அந்த அளவுக்கு ஒரு அருமையான காட்சிங்க. மேலே வந்து சாமி கும்பிட்டு போகிறது ஒரு நல்ல ஒரு அனுபவம் நமக்கு. நீங்கள் கண்டிப்பாக verappur வந்தீங்க அப்படின்னா ஒரு டைமாவது மேலே வந்து சாமி கும்பிட்டு போங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம மேலே போய்கிட்டு இருக்கிறது நானும் என் ஃப்ரெண்டும் தான் போய்கிட்டு இருக்கிறோம். நல்லா செம்ம கால் வலி, என்ன தான் கால் வலிச்சாலும் சரி பரவாயில்ல கொஞ்சம் தூரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் அப்படியே நினச்சிக்கிட்டே போய்கிட்டே இருந்தோம். ஒரு வழியாக நினச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா மலையோட உச்சிக்கு வந்தாச்சுங்க. அவ்வளோதான். இதுதான் இந்த மலையோட கடைசி உயரம். இதற்கு மேலே மலைக்கு மேலே போகிறதுக்கான உயரம் எங்கேயுமே இல்லை. இப்போ நம்ம அந்த மலையோட உச்சியில் தாங்க நிற்கிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா திரும்ப நம்ம ரிட்டன் போகிறதற்கான வழி. இந்த வழியில் தான் நம்ம மேலே ஏறி வந்தோம். இப்போ நம்ம இந்த வழியில் தான் சாமி கும்பிட போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டிலெல்லாம் சேல்ஸுக்கு வச்சுருக்கிறாங்க. ஒரு வாட்டர் பாட்டில் 30 ரூபா. நம்மள்கிட்ட தான் கையில் அமௌண்ட் இல்லை, அதனால் நம்ம வாங்கலை. இப்போ நேராக அங்கே சாமி கும்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு இங்கே சாமி கும்பிட வந்தாச்சு. மலைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பாருங்கள். மேலே அந்தளவுக்கு கூட்டம் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இங்கே நிறைய பேர் வழிபாடுகள், சடங்குகள், சம்பிரதாயங்கள்லாம் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மேலேயும் நல்லா க்ரௌடாக தாங்க இருக்குது. ஆள் நடமாட்டம் அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் வர்றீங்க அப்படின்னா தாராளமாக பயப்படாமல் மேலே மலைக்கு மேலே வந்துட்டு போகலாம். எப்போவுமே இங்கே ஆள் நடமாட்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இங்கே சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்காக பூஜை சாமான்கள்லாம் அங்கே ஒரு சின்ன கடை ஒன்று வச்சுருக்கிறாங்க. கட்டில் போட்டு ஒரு அம்மா வந்து இங்கேயே கடை வச்சுருக்கிறாங்க. நீங்கள் கீழேருந்து தான் வாங்கிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. இங்கே மேலே வந்தீங்களா அப்படின்னாலே இங்கேயே வந்துட்டு இந்த பூஜை சாமான்கள்லாம் வாங்கிக்கலாம்.
இப்போ நேராக நம்ம இப்போ thavasukampam மேலே போகணும் அப்படின்னா அதற்கு வந்து தனியாக வந்து அர்ச்சனை டிக்கெட்டு நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போர்டு மென்ஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் இந்த தவசு கம்பத்தில் மேலே ஏறி அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா டிக்கெட் வந்து இங்கே உள்ளேயே தராங்க. எடுத்துகிட்டு மேலே போய் சாமி கும்பிட்டு வந்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் விசேஷ நாட்கள்லலாம் இந்த கம்பத்தில் மேலே வந்து தீபம் ஏற்றுவாங்க. இதில் எரியிற தீபம் இந்த மலையை சுற்றி இருக்கிற எல்லா ஊருக்குமே அவ்வளோ வெளிச்சமாக தெரியும் எங்கேருந்து பார்த்தாலுமே. நம்ம ஃபைனலாக இந்த கோவிலுக்கு மலைக்கு மேலே வர்றதுக்கான எடுத்துக்கிட்ட டைம் பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம கீழேருந்து ஸ்டார்ட் பண்ண நேரத்துலேருந்து இங்கே மேலே வர்றதுக்கான நேரம் பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் ஆயிடுச்சு. 2 மணி நேரத்துக்கு மேலே தான் அந்த மலை தவசு கம்பத்துக்கே மேலே வந்திருக்கிறோம். எவ்வளோ ஒரு உயரமான இடத்துல நம்ம மேலே இருக்கிறோம் பாருங்கள். இந்த கோவிலும் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒரு உயரமான இடத்துல இருக்குது. நம்ம இவ்வளோ நேரம் அங்கே கீழே இருந்தோம். அந்த மலை தெரியுது பாருங்கள். அந்த மலை மேலே தான் இருந்தோம். அங்கே தான் சாமி கும்பிட்டு இந்த இதுக்கு இடையில இருக்கிற இவ்வளோ தூரத்தில் தான் நடந்து வந்தோம். இந்த தூரம் இடைப்பட்ட தூரத்தில் மேலே வர்றது தான் அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. சரியான ஹைட்டு. மேலே ஏறி அப்படியே இவ்வளோ தூரம் இங்கே வந்தாச்சுங்க. இங்கே நின்று பார்த்துட்டு இருக்க தான் தெரியுது எவ்வளோ தூரம் நம்ம மேலே ஏறி வந்திருக்கிறோம் அப்படின்னு. நம்ம இங்கே சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு இப்போ இங்கேருந்து திரும்ப கீழே இறங்கி போகணும். அதை நினச்சா தான் அதுக்கு இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுமோ அப்படின்னு இதாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக கொஞ்சம் நேரம் இங்கே இருந்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் கீழே போகணும். இதுதாங்க thavasukampam. இதை பார்க்குறதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ ஒரு உயரமான மலை ஏறி இவ்வளோ நேரம் கழித்து இப்போ மேலே வந்திருக்கிறோம். வந்து நின்னதுக்கு ஏற்ற மாதிரியே நேராக தவசு கம்பத்தையும் பார்த்தாச்சு. இதை பார்க்குறதுக்கு தான் அவ்வளோ பேர் அவ்வளோ பக்தர்கள் இங்கே வந்து சாமி கும்பிட்டு வழிபட்டுட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இந்த மலை மேலே ஏறி வரும்போது வர்ற வழி எல்லாமே உங்களுக்கு பார்க்கலாம், நல்லா தெரியும். அங்கனக்கங்கன சின்ன சின்ன கல்லை வச்சு வீடு கட்டுற மாதிரி சின்ன சின்ன கோபுரங்கள் மாதிரி கட்டி வச்சுருக்கிறாங்க. அதுங்க வர்ற பக்தர்கள் வேண்டுதலுக்காக கட்டி வச்சுருக்கிறாங்க. இவ்வளோ ஒரு உயரமான மலை மேலே இருக்கிற சாமியை பக்தர்கள் எந்த ஒரு கஷ்டமுமே பார்க்காம வந்து வேண்டிட்டு போகிறாங்க, சாமியை வழிபட்டுட்டு போகிறாங்க அப்படின்னா அந்த சாமி எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்ம periyakandiamman கோவிலோட வரலாறு இன்னும் நிறையாவே இருக்குது. நம்ம இப்போ இந்த வீடியோவில் இந்த கோவிலுக்கு வந்துட்டு போகிறதுக்கான இந்த வழித்தடத்தை மட்டும்தான் நம்ம பார்த்துருக்குறோம். அவ்வளோதாங்க. நம்ம மேலே ஏறி வந்து சாமியை கும்பிட்டுட்டு இப்போ அடுத்ததாக இப்போ கீழே இறங்கி போய்கிட்டு இருக்கிறோம். இந்த வழி வந்துட்டு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது வந்து ஒரு நார்மலான தரையில் வந்து கீழே நடக்கிற மாதிரி தான் இருக்குது, ஒரு மண்பாதை மாதிரி தான் இருக்குது. அந்த வழியில் மேலே ஏறி வரும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, மேலே ஏறியே வர முடியலை. அதை கம்பேர் பண்ணும்போது இந்த வழி வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது நடந்து போகிறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இந்த மலையிலேருந்து கீழே இறங்கி போகிறதுக்கான நேரம் பார்த்தீங்கன்னா வேகமாக போனோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு 40லேருந்து 50 நிமிஷத்துக்குள்ளே கீழே போயிடலாங்க. கொஞ்சம் பொறுமையாக போனோம் அப்படின்னா ஒரு 1 ஹவர் ஆகும். நம்ம வந்துட்டு கொஞ்சம் வேகமாக தான் கீழே இறங்கி போனோம். ஏன்னா வழி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு இதில், அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. ஏன்னா தண்ணி தாகம் ஓவராக எடுத்துருச்சு, அதனால் கீழே தான் போய் தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக இப்போ கீழே போயிட்டுருக்குறோம். அடுத்ததாக இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay friends, okay, bye bye, tata.
ஆட்ட அடி ஓச ஊரு எல்லை வரை கேக்குதையா எங்க.